நாவல்தொடர்/தொலைதூர கனவு பாகம் ஒன்று. ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசைவாழி எழ தண்டும் வாளும் எழ அண்டம் மோழை எழ முடிபாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே. சாம்பிராணி வாசனையுடன் சேர்ந்து தமிழ் மலரின் குரலும் ஒலித்தது. அந்த காலை நேர சூழ்நிலையை இன்னும் அழகாக அதிகரித்தது அவளின் குரலும் வீட்டில் பரவியிருந்த நறுமணமும். ஆஹா! கண்மூடி அந்த குரலின் இனிமையையும் நறுமணத்தையும் அனுபவித்தார் வாசுதேவன். தமிழ் மலர் காலையும் மாலையும் ஏற்றும் தசாங்கம் சாம்பிராணி வாசனை தெரு முழுக்க பரவும். உங்க வீட்டு பக்கம் வந்தாலே கமகமன்னு வாசனை என்பார்கள். என்ன யூஸ் பண்றீங்க? வாசுதேவனுக்கு அது தெரியாது. தமிழ் மலர்தான் அவ்வப்போது போய் மூலிகை பொடி சாம்பிராணி என்று வாங்கி வருவாள். அத்துடன் நாட்டு மருந்து கடையில் மேலும் சில பொருட்கள் வாங்கி கலந்து தூபம் போடுவாள். எப்பவும் வீட்டில் நறுமணம் கமழணும் மாமா, அதுவே மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பாள். தமிழ் சொல்றது சரிதான். அவர் மனைவி லட்சுமி. அவளுக்கு தமிழ் எது செய்தாலும் சரி. காலையில விழிக்கும் போதும் மாலையில் விளக்கு ஏற்றும் போதும் இந்த வாசனை வரும்போது மனசுக்கு எவ்வளவு ரம்யமா இருக்கு தெரியுமா? வாசுதேவனுக்கு ஒன்றுமே தெரியாதது போல் பேசுவாள் லட்சுமி. ம் ம் என்று தலையாட்டுவார் வாசுதேவன். ஒன்றுமே தெரியாதது போல் இருப்பதும் நல்லதுதான். வீட்டில் சண்டை இருக்காது. அமைதி நிம்மதி இருக்கும். லட்சுமிக்கும் அது தெரியும். தனக்காக கணவர் விட்டு கொடுத்து போகிறார் என்பதில் அவளுக்கு ஒரு ரகசிய பெருமை. அவர்களுக்குள் நிலவும் ஆத்மார்த்தமான பிரியம் பார்க்கவே ஆனந்தமாக இருக்கும் தமிழ் மலருக்கு. தன்னுடைய வாழ்வும் அப்படி அமைய வேண்டும் என்பதே அவளின் பிரார்த்தனை. வாசுதேவன் லட்சுமி இருவரும் அதே அன்போடு நேசத்தோடும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதும் அந்த பிரார்த்தனையின் ஒரு அம்சம். வாசுதேவன் எட்டி பார்த்தார். பூஜை முடிஞ்சுதா? என்ன அவசரம்? லட்சுமி கேட்டாள். காலையில முந்திரி வாசனை வடை வாசனை வந்தது, பசிக்குது. அது உங்களுக்கு இல்லை, சுவாமிக்கு. ஆசாமி சாப்பிட்டா சுவாமி சாப்பிட்ட மாதிரி. வந்துட்டேன் மாமா. தமிழ் மலர் கையில் தீபாராதனை தட்டுடன் வந்தாள். இன்னைக்கு திருவோணம் நட்சத்திரம், பெருமாளுக்கு ஒரு பூஜை முடிச்சேன். அதான் வடை சர்க்கரை பொங்கல். ஏம்மா இப்படி பூஜை விரதம்னு இருக்கியே, இமயமலைக்கு போயிடுவியோ? சேச்சே, அப்படியெல்லாம் என்னை தப்பு கணக்கு போற்றாதீங்க. இதோ பூஜை முடிஞ்சதும் கடைக்கு போகிறோம் நானும் அத்தையும். என்ன விஷயம்? நேற்று ஒரு புது சுடிதார் பார்த்தேன். அது தமிழுக்கு அழகா இருக்கும்னு தோணுச்சு. இன்னைக்கு அவளை கூட்டிட்டு போய் அவளுக்கு காட்டிட்டு வாங்கி கொண்டு வந்துடுவோம். நேத்தைக்கா? சந்தேகமாக கேட்டார் வாசுதேவன். எப்போ போன? மத்தியானம். ஆண் வாயை திறந்து தூங்கிட்டு இருந்தீங்களே அப்போ. வீட்டை திறந்து போட்டுட்டா போன? நான் அப்படி பண்ணுவேனா? உள்ள உங்களை வச்சு வெளியில் கதவை போட்டுட்டு போயிட்டேன். வந்து கதவை திறந்து உள்ளே வந்த பிறகுதான் நீங்கள் எழுந்து வந்தீங்க.
என்ன அநியாயம் இது? நடுவில் எனக்கு முழிப்பு வந்திருந்தா? வராதுன்னு தெரியும். நேத்து உங்களுக்கு தூக்க மருந்துதானே கொடுத்தேன். என்னடி சொல்ற? அதிர்ந்தார் வாசுதேவன். ஆமாம், நேத்து மதியம் வெண்பொங்கல் தேங்காய் சட்னி தானே. இப்ப தாண்டி ஒத்துக்கறா உன் சமையல் தின்னா தூக்கம் வரும்னு. மாமா ஜாக்கிரதை, இனி தினமும் வெண்பொங்கல் வந்துடப் போகுது. தமிழ்மலர் கையில் தட்டுடன் வந்தாள். இட்லி சட்னியுடன் வடையும் சர்க்கரைப் பொங்கலும் இருந்தது. நேத்து நீ எங்கே போன? அடுத்த வாரம் நம்ம முருகன் கோவில்ல குருவோட கச்சேரி. அதுக்கு பாட்டு பிராக்டிஸ் செய்யப் போறேன்னு சொன்னேனே. ஏம்பா ஒரு அப்பாவி குழந்தையை இப்படியா தனியா விட்டுட்டு போவீங்க? சகிக்கலை லட்சுமி சொன்னாள். என்ன சகிக்கலை? எதிர்வீட்டு ஆச்சி உள்ளே வந்தார். தமிழ் ஆச்சிக்கு பிரசாதம் கொண்டா கண்ணு. லட்சுமி. உங்க அப்பாப்பா பேரு என்ன அழகா இருக்கு, கூப்பிட எம்புட்டு வசதியா இருக்கு. எங்க பேத்திக்கும் இருக்கே சுமிருதின்னு ஆச்சி புலம்பியது. சுமிருதி இல்லம்மா, ஸ்மிருதி வாசுதேவன் திருத்தினார். என்னவோ பேரு வாயில் நுழைய மாட்டேங்குது. எங்க காலத்துல எம்புட்டு அழகா பேரு இருக்கும். எங்கனையே பாருங்களேன், தமிழ்மலர் லட்சுமின்னு நல்லா இருக்கு. ஆச்சியின் ஆதங்கம் வாசுதேவனுக்கும் உண்டு. எத்தனையோ அழகான தமிழ் பெயர் இருக்கையில் எதற்கு வாயில் நுழையாத பெயர்களை நாகரிகம் என்ற பெயரில் வைத்துக் கொள்கிறார்கள் என்று வருத்தமாக இருக்கும். வயதானவர்கள்தான் இதில் அதிகம் பாதிக்கிறார்கள். பேத்தி பேரன் பெயர்கள் வாயில் நுழைவதே இல்லை. தப்பு தப்பாக கூப்பிடுவதில் மற்றவர்களின் ஏளனச் சிரிப்பு அவர்களை மனம் வாட வைக்கிறது. சரி சரி, கண்ணே மூக்கேன்னு கூப்பிடுங்க லட்சுமி. இந்தா கண்ணு, இன்னைக்கு எங்க பக்கத்து வெள்ளை பணியாரமும் பால் கொழுக்கட்டையும் செஞ்சேன். தமிழ் மலரிடம் பாத்திரத்தை நீட்டியது. சூப்பர், எனக்கு தட்டை நீட்டினார் வாசுதேவன். ஆச்சி தேவக்கோட்டை, அவளின் மகன் இங்கே திருச்சி கல்லூரியில் பேராசிரியர். ஒரே பேத்தி. மாதம் ஒரு முறை விதவிதமாக பலகாரம் செய்து எடுத்துக்கொண்டு வந்துவிடும். தமிழ்மலரைக் கண்டால் ரொம்ப பிரியம். அவளின் அறிவு, திறமை, பதவிசு, அன்பான பேச்சு, சங்கீத திறமை என்று வியந்து வியந்து பாராட்டும். இந்த காலத்து பொட்டைப் பிள்ளைங்க என்ன அலட்டு அலட்டுது. இதைப் பாரேன், அம்புட்டு படிச்சிருக்கு, பாடுது, ஸ்டார் கணக்கா அழகா இருக்கு. ஆனா என்ன அடக்கமா ஒடுக்கமா இருக்கு என்று அடிக்கடி வியப்பாள். மகன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எங்க செட்டியார் கொண்டாந்தார், எங்க தோட்டத்துல செஞ்சது, காஞ்சது என்று தேங்காய் சென்ட் பலகாரம் என்று கொண்டு வரும். ஆச்சி சொல்லும்போது பெருமையாக இருக்கும். என் வளர்ப்பு என்ற கர்வம். அவர் கையில் மகளை ஒப்படைக்கும்போது தங்கை பாதி உயிராக இருந்தாள். அவள் கணவன் ஏற்கனவே இறந்து போயிருந்தான். சென்னையிலிருந்து திருச்சி அண்ணா வீட்டுக்கு வரும்போது பெரம்பலூர் அருகே விபத்து. விஷயம் அறிந்து இவர் போகும் போது மருத்துவமனையில் தங்கை. அவளுக்கு தெரிந்து விட்டது. இதுக்குத்தான் அண்ணா காத்திருக்கிறான் என்று அவரிடம் குழந்தையை ஒப்படைத்தாள். தமிழ்மலர் அப்போது ஆறு மாதம். இனி இவ உன் பொண்ணு. இவ வாழ்க்கையை எப்படி அமைக்கணுமோ அது உன் இஷ்டம் என்றவள் மாலை வரை இருந்தாள். வாசுதேவனுக்கு தங்கை உயிர். அவள் போன பிறகு அவரை தேற்றுவது மிக சிரமமாக இருந்தது. தங்கை பிறக்கும் போது பிரசவத்தில் ஏதோ சிக்கல் என்று அம்மா இறந்துவிட, அப்பா வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விலகிப் போய்விட்டார். வாசுதேவனுக்கு ஆறு வயது. தங்கையோடு சேர்ந்து அம்மாவின் தாய் வீட்டுக்கு வந்தார். வாசுதேவன்தான் தங்கைக்கு தாய் ஆனார். பாட்டி இறக்கும் வரை அடங்கியிருந்த மாமா மனைவி பாட்டி போன பிறகு இவர்களை வைத்துக் கொள்ள மறுத்து விட்டாள். அப்போது வாசுதேவன் கல்லூரி நுழைந்திருந்தார். லட்சுமியின் அப்பா இவருக்கு தூரத்து உறவு. அழைத்து வந்து படிக்க வைத்து பார்ட் டைம் வேலை வாங்கித் தந்து மகளையும் திருமணம் செய்து வைத்தார். வங்கித் தேர்வு எழுதி வேலை கிடைத்த பிறகு வாழ்க்கை வசந்தமானது. ஒரு மகன் பிறந்தான். தங்கைக்கு கல்யாணம் ஆனது. மகிழ்ச்சியாகவே இருந்தது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்காதே, அது புரட்டிப் போட்டது. தங்கை இறந்த பிறகு பைத்தியம் பிடித்தது போல் இருந்தார். சத்யனுக்கு ஐந்து வயது. தமிழ்மலர் கைக்குழந்தை. லட்சுமி தாயை விட மேலாக இருந்தாள். தமிழ்மலரை தன் உயிராக பார்த்துக் கொண்டாள். வாசுதேவனாவது அவ்வப்போது தமிழை கடிந்து கொள்வார். லட்சுமி சீ என்று ஒரு வார்த்தை சொன்னது கூட இல்லை. இப்போது அவர்களுடைய கனவுகள் எல்லாம் சத்யன் தமிழ்மலர் திருமணம் நடந்து பேரன் பேத்திகளை பார்க்க வேண்டும். ஆனால் கனவுகள் பலிப்பது அவர்களை மட்டும் பொறுத்த விஷயம் இல்லை என்று புரியவில்லை. விதைக்குள் ஆயிரம் கனவுகள் இருக்கும். ஆனால் அது விழுகின்ற இடம் பொறுத்துதான் அதன் கனவுகள் பலிக்கும். இடம் பொறுத்தே எதுவும். குடும்பத்தின் கனவுகள் நொறுங்கியபோது இடிந்து போனார்கள் வாசுதேவனும் லட்சுமியும்.